Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது NHPC 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 91ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 80 ரூபா 20 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் பிஇ அண்ட் பிபி ஜோன் வந்து ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் காட்டிட்டு இருக்கு. இப்போ சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய ஆனுவல் ரிசல்ட்லையோ இல்லாட்டி குவார்டர்லி ரிசல்ட்லையோ ஆனுவல் ரிசல்ட்லையோ புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க பிபி ஜோன் வந்து நியூட்ரலாவோ பை ஜோனுக்கோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸும் ப்ரீவியஸ் இயர் எல்லாம் பிரேக் பண்ணி நல்லா லீட் எடுத்து கொண்டு போனாங்கன்னா அப்பவும் நியூட்ரலாவோ இல்லாட்டி பை ஜோனுக்கோ அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி இல்லை, ரெண்டுமே இல்லை அப்படின்னு சொன்னால் ப்ரைஸ் வந்து கரெக்ஷன் எடுத்தால் தான் உண்டு. இப்போ இந்த சூழல்ல என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபண்டமெண்டலா இவங்க வந்து high level of solvency position, இது லிக்விடிட்டி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. High level of solvency position maintain பண்றாங்க. அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ்ல இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் தான் கிடைக்குது. ஆர்ஓசிஇ 6.1ஆவும் ஆர்ஓஇ 9.4ஆவும் இருக்கு. ஸோ இப்போ ஒரு ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் தான் கிடைக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் 1.37ன்னு இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 7 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 3 பேர் பை சொல்லியிருக்காங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 2 பேர் செல் சொல்லியிருக்காங்க. இப்போ 2024ஓட இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குங்கிறத ஓவர் வியூ பார்த்துடலாம். இவங்க கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ 200%க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதை காட்டிலும் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 47.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு ஈக்குவலாக கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ், அதாவது இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ்க்கு இவங்க கிட்டத்தட்ட வந்து 5900 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. இது போன தடவை காட்டிலும் 1700 கோடி ரூபா கூடங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து டோட்டல் அசெட் 8.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் 4.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பிஎன்எல் பார்க்கும்போது 2023 கம்பேர் பண்ணும்போது 6.8% நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ கூட 2.6% குறைஞ்சிருக்கு. இது 2024ஓட நிலவரம். இவனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்ப்போமே. Operating profit margin 44%, EBIT margin 56%, net profit margin 41%. So இப்போ இதெல்லாம் ஹை ப்ராஃபிட்டபிலிட்டியில இருக்கு. ஆனால் இபிஎஸ் உடைய லெவல் 3.6 இருக்கு. இது போன வருஷத்தை காட்டிலும் ஒரு 30 பைசா கம்மி.
இப்போ இந்த இதுல ஒரு 10 வருஷத்துக்கான டேட்டா பார்க்கும்போது இபிஎஸ் வந்து 2023ல தான் கூட இருந்திருக்கிறான் 3.9, அதான் ஹையஸ்ட். இனிமேல் அதை பிரேக் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும்போது மாத்திரம்தான் ப்ரைஸும் கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா இது எவ்வளவு கரெக்டா இருக்கோ திருப்பி அதே லூப்புக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அதே சமயத்துல இன்னொன்னு நம்ம வந்து இவங்களோட இதுல புரிதலுக்குள்ள வைக்கணும். இவங்க வந்து ஹைட்ரோ பவருங்கிறதுனால மன்சூன் காலங்கள்ல இவங்களுக்கு வந்து ஹை இன்கம் ஆகும். அதே சமயத்துல சம்மர் சீசன்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன்கம் லெவல் வந்து ரொம்ப லோவாகவும் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். இப்போ இதை நம்ம குவார்டர்லியில அசஸ் பண்ணிடலாம். Quarterly performances current year performances reflect பண்ணும். ஸோ இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்றோம். அப்படி பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 53% குறைஞ்சிருக்கு. இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா 2.6% ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒருவேளை இது வரைக்கும் அவனுக்கு இன்வெஸ்ட் பண்ணினதுக்கும் இப்போ அவனோட இன்கம் வந்து ஆல்மோஸ்ட் ரீச் பண்ணிட்டாங்களா, இனிமே சப்சிக்வெண்டா ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் ஆகி எது வந்து ப்ரொடக்ஷனுக்கு ஆப்ரேஷனுக்குள்ள வருதோ அதோட ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகும்போது தான் சப்சிக்வெண்டா இவனோட பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுமா அப்படிங்கிறதையும் யோசிக்க வேண்டியிருக்கு. அது ட்ரூவா இருந்தால் இங்க வந்து பிரைஸ் வந்து அடுத்த ப்ராஜெக்ட் வந்து ரெவென்யூ ப்ராஃபிட்லாம் இன்க்ரீஸ் ஆகும்போது தான் திருப்பி மேலே ஏறுங்கிறத வச்சுக்கலாம். ஆனால் நமக்கு அதோடைய கெப்பாசிட்டி, அதுல இருந்து வரக்கூடிய இது வந்து ரெவென்யூ இதெல்லாம் பெருசா நமக்கு தெரியாது. வந்ததை வச்சு நம்ம பேசிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப இவனோட இதுல நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம், சீசன் டயத்துல தான் இது வந்து ஒருவேளை இவனுக்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகுதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம பார்ப்போம் மன்சூன் பீரியட், அதாவது மழை காலகட்டங்கள் வந்து ஏப்ரல் முடிஞ்சு மே மாசம் அக்னி நட்சத்திரம் முடிஞ்சதுக்கு பிறகு மன்சூன் செட் ஆகும். எந்த சைடு? அரபிக் சைடு, அரபிக் கடலோரங்கள்ல அந்த சைடு செட் ஆகும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய காத்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நார்த் ஈஸ்ட் சைட்லையும் செட் ஆகும். சிமிலர் டைப்லையும் நார்த் ஈஸ்ட் சைட்ல செட் ஆகும். அப்படி வரும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மே மாசத்துக்கான மார்ச் மாசத்துக்கான இது வந்து ரெவென்யூ வரைக்கும் குறைஞ்சிருக்கணும். எப்பயிலிருந்து டிசம்பர் இது செப்டம்பர் வரைக்கும் கூட வந்திருக்கும். டிசம்பர் மார்ச் இந்த 6 மாசம் மழை பெருசா இருக்காது. ஆனாலும் ஹைட்ரோ POWER தான், அதுக்காக டோட்டலா இவங்களுக்கு வந்து ரெவென்யூவே இல்லை, வரவே வராதுன்னு இருக்கிறது கிடையாது. மன்சூன் காலகட்டங்கள்ல மழை பெய்யுற காலகட்டங்கள்ல கொஞ்சம் கூடுதலா கிடைக்கும். இப்ப அந்த இதை வந்து நம்ம செக் பண்ணிடுவோம், இந்த அசம்ஷனை வந்து நம்ம செக் பண்ணிடுவோம். இப்ப நமக்கு வந்து டிசம்பர் அண்ட் மார்ச்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. டிசம்பர்ல 2023 எடுத்து பார்ப்போம், 2024 நமக்கு பார்க்கலாம். 2024ல வந்து 2600 கோடி ரூபா, இது செப்டம்பரை காட்டிலும் கம்மி. அதே சமயத்துல 2023 டிசம்பரையும் மார்ச்சையும் பார்க்கும்போது அது வந்து பார்த்தோம்னா 2500 2300 இருக்கு.
அதே இது வந்து 2024 ஜூன் மாதம் 3000 கோடி ரூபா, 700 கோடி ரூபா கூடியிருக்கு. செப்டம்பர் மாதம் 3400 கோடி ரூபா, சப்சிக்வெண்ட்டாக ஒரு 400 கோடி ரூபா கூடியிருக்கு. கிட்டத்தட்ட மார்ச்சோடைய ஃபிகரோ இல்லாட்டி டிசம்பருடைய ஃபிகரை காட்டிலும் ஒரு 1000 கோடி ரூபா கூடியிருக்கு. இப்ப இதே மாதிரிதான் 2023 நடந்திருக்கான்னு பார்க்கணும். 2023லயும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஜூன் அண்ட் செப்டம்பர் அதுக்கு முன்னாடி இருந்த டிசம்பரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 500-600 கோடி ரூபாய்க்கு கூடியிருக்கு. அதே மாதிரிதான் 2022லயும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட 3500 கோடி ரூபா, 2900 கோடி ரூபா செப்டம்பர் அண்ட் ஜூனுக்கு எடுத்திருக்கிறான். அவன் டிசம்பர் அண்ட் மார்ச் கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபா கிட்டக்க கூடி இருக்கிறாங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அப்ப மழை காலங்கள்ல இவங்களுக்கு ரெவென்யூ கூட வருது, மழை இல்லாத வெயில் காலங்கள்ல ரெவென்யூ கம்மியா வருது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இவனுடைய இபிஎஸ்க்குள்ள நம்ம வருவோம். இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த ஜூன் மாசத்துக்கு செப்டம்பர் மாசத்துக்குலாம் ஹையா இருக்கும், மிச்ச மாசத்துக்குலாம் கம்மியா இருக்குங்கிறது நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ டிசம்பர் மாசத்துக்கு இவனுக்கு போன செப்டம்பரை காட்டிலும் 70 பைசா கம்மியா இருக்கு. மார்ச் மாசத்துக்கும் இதே அளவுக்கு மெயின்டைன் பண்ண போறாங்களா இல்லாட்டி ரெக்கார்ட் பிரேக் பண்ண போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த இதை வந்து சைக்கிளை பிரேக் பண்ணி மேலே எடுத்துட்டு போறாங்களாங்கிறத நம்ம பார்க்கணும். இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ வந்து இந்த 2 மாசத்துக்கு இப்போ மார்ச் அண்ட் ஜூன் மாசத்துக்கு 3.6 அப்படின்னு வந்து, அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 3.9, 3.9லயே ஒரு 3 குவார்டர் இருந்துட்டு அதுக்கப்புறம் 3.7, 3.6, 3, 2.7 டிக்ரீஸ் ஆர்டர்ல போயிருக்கு. அதனால இப்போ வந்து கரெக்ஷன் ஜாஸ்தியா வந்திருக்கு. சப்சிக்வெண்டா இவன் இனிமே மேலே ஏற போறானா அப்படின்னு பார்க்கணும். 3.9 பிரேக் பண்ணி மேலே ஏறினான்னா சூப்பரா இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.75% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.61% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆல்டர்னேட்டிவ் குவார்டர்ல மாத்தி மாத்தி வித்து வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இதுல தெரியுது. ஒரு 2 குவார்டருக்கு இவன் பாத்தீங்கன்னா வாங்கிட்டு இருந்தா, 2 குவார்டருக்கு அவன் வித்துட்டு இருந்தா, இந்த குவார்டருக்கு இவன் வாங்கியிருக்கிறான், எஃப்ஐஎஸ் வித்துருக்கிறான். இப்படியே வந்து மாத்தி மாத்தி ரோல் பிளே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் மூடா தான் இருக்கு. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் பிரைஸ் 43 ரூபா 70 பைசான் இருக்கு, ஃபேர் பிரைஸ் 51 ரூபான்னு இருக்கு, fair price current price ratio 1.5ன்னு இருக்கு. இப்போ இவன் வந்து சப்சிக்வெண்டா இவனுக்கு வந்து இபிஎஸ் ஓட இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் காட்டலை அப்படின்னு சொன்னா இது 1க்கு கீழேயும் ரேஷியோ வர்றதுக்கு வாய்ப்பு, கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னா 2.1 இருக்கு. போன தடவை வந்து 3.5 கிட்டக்க வச்சிருந்தானா ஆனுவல் ரிசல்ட்ல, போன தடவை 3.5 கிட்டக்க 3.6 வச்சிருந்தான். இப்போ வரைக்கும் 2.1 தான் வந்திருக்கு. அப்ப ஃபோர்த் குவார்டர்ல 1.4க்கு மேல வந்தா தான் இவன் போன தடவை போன வருஷம் எடுத்த 3.6 மேனேஜ் பண்ணியிருக்கிறான், மேட்ச் பண்ணியிருக்கிறான்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னு சொன்னாக்க கீழே இது சப்சிக்வெண்ட் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இப்போ வரைக்கும் இபிஎஸ் ஓட டிடிஎம் 2.7 அப்படின்னு இருக்கு. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு நமக்கு வந்து எஸ்டிமேஷன், ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ரெண்டுத்துலையுமே 0.7 தான் காட்டிட்டு இருக்கு. இப்போ ரெண்டுத்துலையும் 0.7 காட்டிட்டு இருக்கு. ஆனா எக்ஸிட் ஆக போறது என்னமோ 0.6 எக்ஸிட் ஆக போகுது. அப்போ எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் 10 பைசா கூட, Q3 காட்டிலும் 50 பைசா கூட அப்படிங்கும்போது ஒரு கன்சாலிடேட் இந்த சமயத்துல ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆக்சுவல் ரிசல்ட் இதை காட்டிலும் கூட எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க பிரேக் அவுட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சொதப்பினாங்கன்னா கீழே கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம என்ன பண்றோம், இப்ப இருக்கக்கூடிய இந்த ப்ரொஜெக்டட் ஆவரேஜ் இபிஎஸ் ஓட டிடிஎம் வச்சுட்டு ப்ரொஜெக்ட் பண்ணின இபிஎஸ் டிடிஎத்துக்கு நார்மல் புல்லிஷ் ட்ரேடிங் ட்ரெண்டா பிஹேவியரா இருந்ததுன்னா இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 73லேருந்து 103க்கான வாய்ப்புகள் இருக்கும். 73 உடைச்சிட்டு 62ல இவன் சப்போர்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னாக்க இவன் 40 ரூபால இருந்து 30 ரூபா அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சிருக்கிறோம். அதாவது பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டான், 62க்கு கீழே உடைச்சிட்டான், பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள வரான் அப்படின்னு சொன்னா 40 ரூபால இருந்து 30 ரூபா வரைக்கும் பிரைஸ் ரேஞ்சுக்கு இது கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்ப நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல்ல வந்திருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். சார்ட்ல நம்ம கீழே இருந்தே என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத பார்ப்போம். இவனுக்கு கீழே வந்து S1க்கும் S2க்கும் நடுவில் மிட் பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா 37 ரூபா 40 பைசா, S1 56 ரூபால இருந்து 61 ரூபா, பிபியோட பாட்டம் 81 ரூபால இருந்து 87 ரூபா, பிபி பிரேக் பாயிண்ட் வந்து 112 ரூபால இருந்து 120 ரூபா, பிபி டாப் 151ல இருந்து 160, பிபி ஹைன்னு கூட வச்சிடலாம் 151ல இருந்து 160, R1 197ல இருந்து 208. இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான், கீழ இருந்து 2023ல S1 உடைச்சிட்டு பிபி வரைக்கும் போயிட்டு அதை உடைக்க மாட்டாம இப்ப பிபியோட பாட்டம் லைன்ல சப்போர்ட் எடுக்க முடியுமான்னு பார்த்துட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்டா இபிஎஸ் வந்து சொதப்பினா இப்ப இந்த 0.7ங்கிற அந்த ஆவரேஜ் மீட் அவுட் பண்ணலை அப்படின்னு சொன்னா S1க்கோ இல்லாட்டி S2 S1 S2ஓட மிட் பாயிண்டான 37 ரூபா 40 பைசாக்கோ இல்லாட்டி S1ங்கிறது 51 to 61ங்கிற லெவல்லையோ சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சப்போர்ட்டை டச் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் அவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் பேஸ் பண்ணி தான் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகுமா ஆகாதான்னு பார்க்கணும். இப்போ பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னா ஆல்ரெடி பிபி அவன் டச் பண்ணியிருக்கிறான். சப்சிக்வெண்டா 3.9 உடைச்சு மேலே, அதாவது இபிஎஸ் வந்து 3.9 உடைச்சு மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க பிபியோட ஹை பிரைஸ், பிபி ஜோனோட ஹை பிரைஸ் 151லேருந்து 160, அதை உடைச்சு மேலே போற அளவுக்கு பொட்டன்ஷியல் இருந்ததுன்னா 197 to 208 அப்படிங்கிற லெவலுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.